ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஓய்வு நாளிலே மீண்டும் ஆண்டவர் நம்மை கூட்டி சேர்த்ததுக்காக அவருக்கு நன்றி. நாம் வசனத்தை வாசிக்கலாம். வாசிங்க. சொன்ன பகுதி 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன்.
அதற்கு எலியா, இன்றைக்கு இன்றைக்கு அவனுக்கு இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். ஒரு ஊழியக்காரன் எப்பொழுதும் எதிரிகளுக்கும் தன்னோடு இருக்கிறவர்களுக்கும் காண்பிக்கிறவனாக இருக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு எலியாவினுடைய ஊழியம் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் அது இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் எலியாவின் தேவன் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், அவனுக்கு காண்பிப்பேன். யாருக்கு காண்பிப்பேன்? அவனுக்கு காண்பிப்பேன். நம்முடைய எதிரிகளுக்கும் நம்முடைய நண்பர்களுக்கும் நம்முடைய பகைவர்களுக்கும் நம்மை நேசிக்கிறவர்களுக்கும் நமக்கு முன்பாக ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அவர்களுக்கு காண்பிக்கவே ஆண்டவர் தினந்தோறும் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ எலியாவோடு கூட இருக்கிற ஆண்டவர் மாத்திரமல்ல, உங்களோடும் என்னோடு கூடவும் ஆண்டவர் இருக்கிறார். அவர் எதிரிகளுக்கு காண்பிப்பார், நண்பர்களுக்கு காண்பிப்பார். நம்ம யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? காண்பிக்கிறார். நேசிக்கிறவங்களுக்கும் காண்பிக்கிறாரு, எதிரிகளுக்கும் காண்பிக்கிறார். ஆகவே நம்முடைய தேவன் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி எலியா சொல்லுகிறார். எப்பொழுது எதிரிகளுக்கும் நண்பர்களுக்கும் நம்மை காண்பிப்பார் என்று சொன்னால், நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாய் நிற்க வேண்டும். நீங்களும் நானும் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு முன்பதாய் நிற்க வேண்டும். அப்படி நிற்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை எதிரிகளுக்கு முன்பதாய் காண்பிப்பார், உயர்த்தி. ஆகவே நம்மை காண்பிக்கவில்லை ஜனங்கள் என்று நீங்கள் வருத்தப்படக்கூடாது, நான் வருத்தப்படக்கூடாது. நம்மை காண்பிக்க ஆண்டவர் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார். நீங்களும் நான் யாரா இருக்கணும்னு சொன்னா ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக சங்கீதங்களின் புஸ்தகம் 4வது சங்கீதம் 4வது வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் 4:4. உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். ஆம், நீங்களும் நானும் தெய்வத்துக்கு முன்பதாக உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முதலாவது கர்த்தருக்கு முன்பதாய் நாம் நிற்க வேண்டும். இரண்டாவது சங்கீதம் 4:4 உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே படுத்து என்ன பண்ணுங்க?
படுத்து என்ன பண்ணுங்க? பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். அப்படின்னு சொன்னா உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சங்கீதம் 4:4 சொல்லுகிறது. முதலாவது தேவனுக்கு முன்பதாக நாம் நிற்க வேண்டும். இரண்டாவது நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள், வேதனைகள் மத்தியிலே நாம் படுக்கையிலே அமர்ந்து கொண்டு படுத்து கொண்டு ஆண்டவரிடத்திலே அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கையிலே அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்துக்கு நாம் போக வேண்டும். அடுத்தபடியாக சங்கீதம் 3, இதை மன்னித்துக் கொள்ளுங்கள், சங்கீதம் 5:3 நாம் வாசிக்கும் பொழுது, காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். முதலாவது நிற்க வேண்டும், இரண்டாவது படுக்கையிலே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க வேண்டும், மூன்றாவது நாம் காத்திருக்க வேண்டும். சங்கீதம் 5:3 சொல்லுகிறது, காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஆகவே இந்த கடைசி காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எக்கச்சக்கமான பிரச்சனைகள், தேவைகள், கண்ணீர்கள், கவலைகள், அவமானங்கள், துக்கங்கள், துயரங்கள், நம்மை குறித்து இலக்காரமாக பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் இந்த பூமியிலே இருக்கிறது. ஆனாலும் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு முன்பதாக நிற்க வேண்டும். படுக்கையிலே நாம் அமர்ந்திருந்து படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே நாம் நம்முடைய இருதயத்திலே பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். மூன்றாவது காலையிலே தெய்வத்துக்கு முன்பதாக நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டும். இந்த நாளிலே இந்த மூன்று குறிப்புகளை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த ஓய்வு நாளிலே நாம் தொடர்ந்து நம்முடைய பயணத்தை ஆண்டவருக்கு முன்பதாக எடுத்து செல்ல வேண்டும். ஜெபத்தோடு முடிக்கலாம். ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளை ஆசீர்வதித்து தாங்க. இந்த ஓய்வு நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்ததுக்காக நன்றி. இந்த செய்தியை கேட்கிற ஜனங்களை ஆசீர்வதிங்க, பரிசுத்தத்திலே மூடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.